உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைக்கு அனுர அரசு தடை, சாடும் சஜித் தரப்பு. பிரபாகரன் பயங்கரவாதியா ஒழித்த என்பிபி, அர்ச்சுனா எம்பியின் கேள்விகளால் அதிர்ந்த சபை. இன்றைய தினம் மூட்டை முடிச்சுகளுடன் பெதமுலனவிற்கு குடியேறும் mahinda குடும்பம். சபுகஸ்கந்தவில் ஏற்பட்ட தீ விபத்து முழுமையான கட்டுப்பாட்டிற்குள். இரத்த காயங்களுடன் இரு சடலங்கள் மீட்பு. கொலியா என்ற போர்வையில் போலீசார் தீவிர விசாரணை. நாமல் ராஜபக்ஷவை கொல்ல முயற்சி, மொட்டு பரபரப்பு தகவல். பல்கலை மாணவிக்கு நடந்த பெரும் துயரம், தந்தை கண்முன்னே நடந்தேறிய சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளை வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுப்பதற்கு அரசாங்கமே தடையை ஏற்படுத்தியிருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர பதவியில் இருக்கும் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளை நியாயமாக முன்னெடுக்க முடியுமா என்ற சந்தேகம் தமக்கு உள்ளது. ஏப்ரல் இருபத்தொன்று விசாரணைகளின் போது அருண ஜெயசேகர சாட்சியம் அளித்திருக்கின்றார். அவருக்கு கீழ் பணியாற்றிய அதிகாரிகளும் சாட்சியம் அளித்திருக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த விசாரணைகளை முறையாக முன்னெடுத்து செல்வதற்கு இடமளிக்க வேண்டும் என அவர் நினைத்தால் நிச்சயம் பதவி விலகியிருப்பார். எனினும் அருண ஜெயசேகர அதை செய்யாததன் காரணமாகவே எதிர்க்கட்சிகள் அவருக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணையை சமர்ப்பித்துள்ளன. தற்போது நம்பிக்கையில்லா பிரேரணையும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த பக்கசார்பற்ற விசாரணைகளுக்கு சவால் ஏற்பட்டுள்ளதென அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பிரபாகரனை பயங்கரவாதி என்று முடிந்தால் குறிப்பிடுங்கள். பிரபாகரன் குண்டு தாக்குதல் நடத்தியிருந்தால் அதற்கு நான் மன்னிப்பு கோருகின்றேன் என யாழ் மாவட்ட சுயேட்சை குழு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் கட்டிலுக்கு அடியில் ஒளிந்து கொண்டிருந்தவர்கள் முன்னாள் அரசு தலைவர்களின் உருத்துகளை நீக்குகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் புதன்கிழமை நடைபெற்ற ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் நீக்குதல் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: நான் தமிழன். சபையில் சிங்களத்தில் பேசினால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். முடிந்தால் கைகளை உயர்த்தி பிரபாகரன் பயங்கரவாதி என்று குறிப்பிடுங்கள். முடிந்தால் கைகளை உயர்த்துங்கள், கணக்கெடுக்கலாம். ஒருவர் கூட கைகளை உயர்த்தவில்லை. ரோஹண விஜயவீர பயங்கரவாதி அல்ல என்று என்னால் குறிப்பிட முடியும். கைகளை உயர்த்த முடியும். சிங்கள பிரபாகரன் என்று கருதியே தமிழ் மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள். இளம்குமரன், சந்திரசேகரன் ஆகியோரை மக்கள் அறிய மாட்டார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளுக்கு எதிராக நீங்கள் செயற்பட்டீர்கள் என்பதால் தான் தமிழ் மக்கள் உங்களுக்கு ஆதரவளித்தார்கள். இன்று நீங்கள் காற்சட்டை அணிந்து கொண்டு நாடாளுமன்றத்திற்கு வந்துள்ளீர்கள் என்றால் அதற்கு அரச தலைவர்களே காரணம். யுத்த காலத்தின் போது நீங்கள் கட்டிலுக்கு அடியில் இருந்தீர்கள். உங்களை இராணுவத்தினர் தான் காப்பாற்றினார்கள். இன்று அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளீர்கள். குடுநாமல் என்றும் குறிப்பிடுகின்றீர்கள். உங்களை பாதுகாத்த இராணுவத்தினரை நெருக்கடிக்குள்ளாக்குகின்றீர்கள். நாமல் ராஜபக்சவை கைது செய்ய முயற்சிக்கின்றீர்கள். பிரபாகரன் குண்டு தாக்குதல் செய்திருந்தால் அது தவறாயின் நான் அதற்கு மன்னிப்பு கோருகிறேன். நான் ஜெனீவாவிற்கு செல்வேன். எமது மக்களின் உரிமைகள் பற்றி பேசுவேன். உங்களை பாதுகாத்தவர்களை குழி தோண்டி புதைக்கும் உங்களை போன்று நான் செயற்பட மாட்டேன் என ராமநாதன் அர்ஜுனா மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிகளுக்கான உரிமைகள் தொடர்பான சட்டமூலத்தை ரத்து செய்வதற்கான தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நேற்று நிறைவேற்றப்பட்ட நிலையில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ கொழும்பு ஏழு விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற தயாராகி வருகிறார். அதன்படி அவர் இன்றைய தினம் விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற உள்ளதாக நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவர் தங்காலையில் உள்ள பிதமுனல இல்லத்திற்கு குடிபெயர உள்ளதாகவும் கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட பாதுகாப்பு காவலர்களுக்கு போதுமான வசதிகளை வழங்கக்கூடிய வீடு கொழும்பிற்கு அருகில் இல்லாததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோரும் இந்த சட்டத்தின் கீழ் உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேற்றப்படுவார்கள். சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் நேற்று ஏற்பட்ட தீ தற்போது முழுமையாக கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. கொழும்பு தீயணைப்பு படையை சேர்ந்த ஏழு பேர் உட்பட பல தீயணைப்பு வாகனங்கள் தீயை அணைக்க பயன்படுத்தப்பட்டதாக தகவல் தெரிவிக்கின்றன. பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்த பழைய எரிபொருள் கொள்கலன்களில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து தீயை அணைக்க நீண்ட நேரம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தீ விபத்திற்கான சரியான காரணம் இன்னும் தெரியவில்லை. காரணத்தை அறிய விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெவ்வேறு இடங்களில் வீடுகளில் இருந்து இரத்த காயங்களுடன் இரண்டு ஆண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கம்பகா மாவட்டம் திவுல்பட்டிய பிரதேசத்தில் வீடு ஒன்றிலிருந்து இரத்த காயங்களுடன் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. திவுலுப்பட்டிய பிரதேசத்தை சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி மூன்று வயதுடைய நபரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை மாத்தளை மாவட்டம் மகவல பிரதேசத்தில் இரத்த காயங்களுடன் வயோதிபரின் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மகவல பிரதேசத்தை சேர்ந்த அறுபத்தேழு வயதுடைய வயோதிபரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவரும் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார் என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேற்படி இருவரும் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். சடலங்கள் பிரேத பரிசோதனைகளுக்காக அந்தந்த பிரதேச வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு சடலங்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசாங்க தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை போதைப்பொருள் தொடர்பான குற்றத்துடன் தொடர்புபடுத்தி அவரது உயிருக்கு தீங்கு விளைவித்து பாதாள உலகத்தினரிடையே ஒரு பிரச்சனையாக விளக்க முயற்சிப்பதாக நியாயமான சந்தேகம் உள்ளதென்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சாகர காரியவசம் பரபரப்பு தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். இது மிகவும் ஆபத்தான சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று இந்த நாட்டு மக்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம் என அவர் மேலும் கூறினார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சாகர காரியவசம் மேற்கண்டவாறு தெரிவித்தார். கொரோனா வைரஸ் தொற்று அதிக நெரிசல் இருந்த காலத்திலும் கூட சிவப்பு லேபிள் கொண்ட ஒரு கொள்கலன் கூட சுங்கத்திலிருந்து ஆய்வு செய்யப்படாமல் விடுவிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் தீவிரமான மற்றும் ஆபத்தான குற்றச்சாட்டு என்னவென்றால் சிவப்பு லேபிள் கொண்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் எந்த ஆய்வும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டன. துறைமுகத்தில் சுங்கத்துறை மிகவும் நெரிசலாக இருந்த காலம் கோவிட் காலம். அந்த காலகட்டத்தில் சுங்கத்துறை சிவப்பு லேபிள் கொண்ட ஒரு கொள்கலனை கூட ஆய்வு செய்யாமல் விடுவிக்கவில்லை. இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக சுங்கத்துறையில் போலி நெரிசல் உருவாக்கப்பட்டதாக பேச்சு உள்ளது. விடுவிக்கப்படக்கூடாத சிவப்பு லேபிள் கொண்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் சங்கம் கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் முன்னூற்று இருபத்தி மூன்று உடன் கூடுதலாக இதேபோன்ற சிவப்பு லேபிள் கொண்ட ஏராளமான பிற கொள்கலன்கள் அதே காலகட்டத்தில் விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த கொள்கலன்களில் பிரபாகரன் இலங்கைக்கு கொண்டு வந்திருக்க முடியாத ஆயுதங்கள் இருப்பதாக அர்ஜுனா எம்பி நாடாளுமன்றத்தில் கூறியிருந்தார். மேலும் இந்த கொள்கலன்களில் போதைப்பொருள் தடை செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் பணம் இருப்பதாக பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக நாங்கள் புகார் அளித்துள்ளோம். ஆனால் இன்று வரை அதற்கு எந்த பதிலும் இல்லை. இருப்பினும் ஐஸ் என்ற மருந்தை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்களை கொண்டு வந்ததாக கூறப்படும் ஒரு கொள்கலன் தொடர்பாக காவல்துறை மிக விரைவாக தலையிட்டு இந்த கொள்கலன் முன்னூற்று இருபத்தி மூன்றுக்கு சொந்தமானது அல்ல என்று கூறியுள்ளனர். இது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அந்த தகவல் ஏன் வெளியிடப்படாமல் நாட்டிலிருந்து மறைக்கப்படுகிறது என்பது குறித்து மிகவும் கடுமையான கேள்வி எழுந்துள்ளதென தெரிவித்தார். கொழும்பு பல்கலைக்கழக மாணவியொருவர் விபத்தில் உயிரிழந்துள்ளார். தனது தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த ஹம்பாந்தோட்ட பந்தகிரிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பந்தகிரிய பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் செல்லும் வழியில் தந்தையும் மகளும் விபத்துக்குள்ளாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மாணவியின் தந்தை தெரிவித்ததாவது: என் மகள் கொழும்பு பல்கலைக்கழகத்திலிருந்து வீட்டிற்கு வந்தார். மாலையில் பேருந்து இல்லாததால் அவரை நான் என் மோட்டார் சைக்கிளில் அழைத்து சென்றேன். மகள் தலைக்கவசம் அணியவில்லை. எங்களுக்கு முன்னால் ஒரு முச்சக்கர வண்டி வந்தது. பின்னால் வந்த ஒருவன் திடீரென வலதுபுறம் திரும்பி முச்சக்கர வண்டியை கடந்து சென்றது. நாங்கள் ஓட்டி சென்ற மோட்டார் சைக்கிள் எங்கள் முன்னால் இருந்த வேனில் வலது பக்கத்தில் மோதியதால் நாங்கள் தூக்கி வீசப்பட்டோம். எனக்கு சுயநினைவு திரும்பிய போது நான் மருத்துவமனையில் இருந்தேன். எனது வலது காலும் வலது கையும் காயமடைந்தன. எனது மகளின் தலையிலிருந்தும் ரத்தம் கசிந்திருந்தது. ஒன்பது நாட்கள் சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் மகள் உயிரிழந்து விட்டார் என தெரிவித்துள்ளார்.